ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்பொழுது நமது குழந்தைகள் நல்ல படிப்பில் முன்னேற வேண்டும். குழந்தையை எப்படி எந்த நேரத்தில் குழந்தைக்கு பாடம், அக்ஷர அபியாசம், வித்யாபியாசம், கல்வியை புகட்டுவது, பாடத்தை சொல்லிக் கொடுப்பது, படிப்பில் சேர்ப்பது, எப்படிப்பட்ட படிப்பில் சேர்ப்பது, இவையெல்லாம் நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். குறிப்பாக இந்த விஜயதசமியிலே அநேகமாக பல இடங்களிலே குழந்தைகளுக்கு கல்வி சாலையிலே பாடசாலையிலே கொண்டு போய் ஒரு குருவிடம் வாத்தியாரிடம் சொல்லிக் கொடுப்பது வழக்கம். ஆனால் நாம் ஆன்மீகமாக இதை செய்யும் பொழுது அளவற்ற பலன் இந்த சமுதாயத்திலே படிப்பு அறிவு இல்லாதவர்களே இல்லை என்ற நிலை வந்து சேரும். அதற்கு உதவும் பல எளிமையான முழுமையான சித்தர்கள் கூறியதை நாம் இந்த இடத்திலே நினைவூட்டி நாம் பார்ப்போம். இப்படி குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதை முறையாக சொல்லிக் கொடுத்து விட்டால் அவர்கள் இந்த உலகத்தையே மிஞ்சும் அளவிற்கு எல்லா லோகத்திலும் இறைவனுடன் பேசும் அற்புதமான ஒரு சக்தியை பெறுவார்கள். இப்படி இறை வழிபாட்டின் மூலம் பெறப்படுகின்ற நல்ல காரியங்களே முழுமை பெறும், பரிபூர்ணம் அடையும். இதுதான் நம்முடைய சத்குருனுடைய வாக்கு. குழந்தைகள் நன்கு படிக்க, நல்ல விதமாக படிக்க அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பூர்வ ஜென்ம புண்ணிய பலனாகவும் எந்தெந்த பாடங்களை எந்தெந்த படிப்புகளை தேர்ந்து எடுக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக ஒரு அரிய விதத்தை உபாயத்தை அருளியுள்ளார் நமது வாத்தியார். 10வது 12வது படித்த பின்பு உயர்கல்வி பயிலுவதற்கு பல துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்பது பற்றி பல்வேறு சிந்தனை ஓட்டங்களும், மேலும் பெற்றோர் உறவினர்களுடைய பலவிதமான ஆலோசனை அட்வைஸ் இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பலரும் குழம்பி தவிப்பது உண்டு. இதற்கு ஒரு நல்ல வழி காட்டும் இறைவன் கும்பகோணம் சுவாமிமலை அருகில் உள்ள திருவலம் சுழி திருத்தலத்திலே ஸ்ரீ வல்லபை அநாதி லக்ஷ்மி ஆகிய இரு தேவியருடன் அருளும் ஸ்ரீ கணபதி மூர்த்தி உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் உதவி செய்வார். இந்த பெருமானை நீங்கள் தரிசித்து சர்க்கரை கலந்த வெண்ணையை நைவேத்தியம் செய்து சிறு குழந்தைகளுக்கு இதை நீங்கள் நைவேத்திய பிரசாதத்தை தானம் அளித்திட இறைவனே அந்தந்த பிள்ளைகளுக்கு உரிய சிறந்த பாடத்தை சப்ஜெக்ட் தேர்ந்தெடுத்து கொடுத்து அதிலே பெரும் உயர்ந்த நிலையை காட்டி கொடுப்பார். எழுத்து அறிவிக்கும் அக்ஷயபுரீஸ்வரர் உங்கள் குழந்தைகளை முதன் முதலாக பள்ளியில் சேர்க்கின்றீர்களா?
அப்படி என்றால் முதலில் உங்கள் குழந்தைகளை கும்பகோணம் அருகே உள்ள இன்னம்பூர் என்கின்ற சிவாலய திருத்தலத்திற்கு அழைத்து செல்ல தயாராகுங்கள். இந்த இடத்து இந்த ஸ்தலத்து ஈஸ்வரன் ஸ்ரீ அக்ஷயபுரீஸ்வரராக, ஸ்ரீ எழுத்து அறிவித்த நாதராக அருள் பாலிக்கின்றார். அக்ஷரம் என்பது எழுத்து, சக்திகள் நிறைந்த அரிய திருத்தலம் இங்கே இருப்பதை நித்திய கல்யாணி அம்மை ஸ்ரீ குந்தலாம்பிகை அன்னையரின் அருள் ஆசியுடன் எழுத்து அறிவித்த நாதரிடம் தண்டம், அதாவது தண்டமிழ் இலக்கணத்தை அப்படியே உபதேசமாக பெற்ற ஸ்ரீ அகஸ்திய பெருமான் தனி சன்னதியும் அவருக்கு இங்கே இருக்கிறது. அகஸ்தியரை தரிசிக்கலாம். இப்படி இந்த இடத்திலே இறைவன் முன்பாக உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முதலில் வணங்கி வழிபட்டு ஒரு மரத்தாம்பாளத்தில் அல்லது செப்புத்தட்டில் முழு நெல்மணிகளை எடுத்து செல்லுங்கள். பரப்பி ஓம் ஸ்ரீ விநாயகா போற்றி சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ விநாயகா போற்றி என்று வேகமாக உச்சரித்து அதில் குழந்தைகளின் வலது கை மோதிர விரலால் ஸ்ரீ பிள்ளையார் சுழியையும் பின்னர் ஓம் நம சிவாய என்றும் ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவா போற்றி, ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி போற்றி என்று இறைநாமங்களை எழுத வையுங்கள், எழுதச் செய்யுங்கள். குழந்தைகளை தங்கள் கைகளால் சந்தனம் அரைக்க வைத்து அதை ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ அம்பாள், ஸ்ரீ எழுத்து அறிவித்த நாதர் இறைமூர்த்திகளுக்கு சந்தனப்பட்டு வைக்கச் சொல்லுங்கள். பின்னர் எழுத்து அறிவித்தநாதர் சன்னதியை அடிப்பிரதர்ஷனம் செய்ய வைத்திடில் அன்பே வடிவாகிய இந்த அக்ஷரபுரீஸ்வரர் எழுத்து அறிவித்தநாதர் குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்துடன் கூடிய கல்வியை நல்ல விதமாக அருள்வதோடு அல்லாமல் அவர்கள் 7 ஜென்மத்திற்கும் அவருடைய வம்சம் அப்படியே அறிவு ஞானம் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். இப்படி பல மொழிகளிலும் தேர்ச்சி பெறவல்ல அரிய அக்ஷர, அதாவது எழுத்து சக்தியினை பெற்றிட அருள் புரிவார் இந்த அக்ஷயநாதர். அதுபோல கும்பகோணம் அருகில் கூத்தனூரில் உள்ள ஸ்ரீ பாலவித்யா சரஸ்வதி அன்னையை வேண்டி அபிஷேக ஆராதனைகள் செய்து குழந்தைகள் கையால் பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போன்ற கல்வி சாதனங்களையும் தானம் அளிக்கிட வேண்டும். குழந்தைகளின் எழுதுகோள் சாதனங்கள் இதை பற்றி பார்ப்போம். குழந்தைகள் நன்கு படித்திட அவர்கள் எழுதக்கூடிய எழுதுகோள் சாதனங்களை பெற்றோர்கள் அமைத்து தருவதே மிக மிக சிறந்ததாகும்.
ஒருவர் பயன்படுத்திய பேனா, பென்சில் போன்றவற்றை எந்த காலத்திலும் குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று இப்பொழுதே தயார் செய்து வாருங்கள். ஏனென்றால் ஒருவர் தன்னுடைய உள்ளங்கையில் உள்ள ரேகைகளை பதித்து அந்த பேனாவினுடைய மைய பகுதியில் வைத்து எழுதும் பொழுது அவர்களுடைய சிந்தனை சக்திகள் அந்த பேனாவில் அப்படியே நிறைந்துவிடும். உதாரணத்திற்கு ஒருவர் தீவினை எண்ணங்கள் கொண்டு அந்த எழுதுகோலை தங்களுக்கு அளிக்கின்றார் என்றால் அந்த எழுதுகோலை தாங்கள் பயன்படுத்தும் போது அவர்களுடைய எண்ணம் அந்த பேனாவில் அப்படியே தொக்கி வந்துவிடும். அந்த எண்ணமே எழுத்து வடிவில் உங்களுடைய புத்தியை சீர்குலைத்து விடும். ஆகவே எப்பொழுதும் கைப்பையில் உங்களுடைய பேனாவை நீங்கள் வைத்திருப்பது தான் நல்லது. பேனா தானம் என்பதற்காகவே இறை திருவடிகளிலே வைத்து பூஜித்த சில பேனாக்களை எப்பொழுதும் கையில் வைத்திருங்கள். இரவலாக எவரானும் கேட்கும் போது பூஜித்த பேனாக்களை அப்படியே தானமாக அளித்திடலாம். இது சிறந்த வித்யாதானமுமாக ஆகிவிடும். மேலும் உங்கள் குழந்தைகளின் பேனாக்களை அவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பெற்றோர்கள் நீங்கள் பயன்படுத்தலாமா? கூடாது. தினமும் உங்கள் குழந்தைகளுடைய எழுது பொருட்களை சுவாமி படத்தின், அதாவது வித்யா கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ அயக்ரீவர், ஸ்ரீ சுச்சரித சரஸ்வதி அல்லது அவர்களின் இஷ்ட தெய்வமூர்த்தி முன்பு வைத்து பூஜை செய்யுங்கள். அரைத்த சந்தனம், மஞ்சள், குங்குமம் இட்டு அந்த பேனாவை பூஜித்து வந்தால் அந்த எழுதுகோளிலே உள்ள வித்யாசக்தி தேவதைகள் உங்கள் குழந்தைகளுக்கு அற்புதமான நல்ல வழியை காட்டி அருள்வார்கள். இவ்வாறு பூஜிக்கப்பட்ட பேனா, பென்சில் போன்றவற்றை நீங்கள் பரீட்சைக்கு, தேர்வுக்கு எடுத்து சென்று பயன்படுத்தும் போது அதிக மதிப்பெண்களை அபூர்வமாக பெற்று மாநிலத்தில், ஏன் இந்தியாவிலே, உலகத்திலே பெரும் பெயரை பெறலாம். இதற்கு உதவுவது கடற்புலி எழுதுகோள் அமர்வு உரை என்ற ஒன்று உண்டு. கடலில் உள்ள ஜீவன்களில் கடல் புலி என்னும் ஜீவன் கடல் புலி சோழிகளாக, அதாவது சங்குகளாக பிறக்கின்றன. இந்த புலி சோழியில் உத்தவன், மகிஷன் என்ற நத்தைகள் குடிக்கொண்டு இருக்கும். நம் மனதில் உள்ள நல்ல ஆக்கப்பூர்வமான, அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ், அந்த எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றலை மேம்படுத்துவதே இந்த உத்தவன் மகிஷனின் பணி ஆகும். இந்த சங்கினுள் தங்கள் பேனா, பென்சில்களை வைத்து உபயோகம் செய்யும் போது தங்களுக்கு தேவையான நற்காரியங்கள் நல்ல விதமாக சித்தியாகிவிடும். ஸ்ரீ சுசரித சரஸ்வதிக்கு 108 சந்தன உருண்டைகளால் அர்ச்சனை செய்து குழந்தைகள் தினசரி அந்த சந்தனத்தை அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக அதை அர்ச்சனை செய்து பிறகு இந்த உருண்டைகளை சந்தனத்தை நெற்றியில் இட்டு கொள்ளலாம்.
அதாவது ஸ்ரீ சுசரித சரஸ்வதி தேவியின் படத்தில் முன்னால் ஒரு நல்ல விளக்கு ஏற்றி ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதியே போற்றி என்று ஜெபித்து அர்ச்சனை செய்யலாம். இப்படி அர்ச்சனை பண்ண சந்தனத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு வேலைக்கு அல்லது பள்ளிக்கு சென்றால் நல்ல சிந்தனைகள் ஏற்படும், குழப்பங்கள் தீரும், ஞானம் பெருகும், அழகு வரும், அன்பு பெருகும். எல்லோரும் அந்த குழந்தையை அப்படியே பார்த்து ஆனந்தப்படுவார்கள். அதுபோல சுசரித சரஸ்வதி அன்னையின் திருக்கரத்தில் அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ தர்பலிங்க சித்தர் திருமணத்தில் முறையாக மந்திரங்களை ஓதாமல் உச்சரிக்காமல் வரக்கூடிய பிரச்சனைகளை களையக்கூடிய சக்தி வாய்ந்தவர். குழந்தைகள் ஸ்ரீ தர்பலிங்க சித்தர் மற்றும் ஸ்ரீ சுசரித சரஸ்வதியின் மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து வர பிற்காலத்தில் அவர்களுக்கு திருமண பந்தங்களில் வரக்கூடிய இன்னல்கள், இடர்பாடுகள், சண்டை வம்புகளை எல்லாம் இப்பொழுதே தடுத்து நல்ல ஆசைகளை இந்த சித்தபிரான் உங்களுக்கு தருவார். மகா பிரம்ம சரஸ்வதி திருநாள் கும்பகோணம் பட்டீஸ்வரம் இடையே உள்ள கொற்கை ஸ்ரீ பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயத்திலே சுவாமிக்கு முஞ்சுப்புல் மாலை சாத்தி வழிபட்டு வந்தால் பிள்ளைகள் நன்கு படிப்பார்கள். தோட்டவெளி, நாட்டு மருந்து மற்றும் மூலிகை கடைகளில் இந்த முஞ்சிப்புல் கிடைக்கும். நமது வயல் வரப்புகள் எல்லாம் இந்த முஞ்சிப்புல் கிடைக்கும். பிரம்ம சரஸ்வதி நாட்கள் என போற்றப்பெறும் புனர்பூசம், நவமி, புதன்கிழமை ஆகிய மூன்றும் சேர்ந்து வரும் அபூர்வமான தினமே மகா பிரம்ம சரஸ்வதி நாளாக சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த புனித நாளே பூ உலகில் ஸ்ரீ வித்யாலட்சுமி, ஸ்ரீ ஞான சரஸ்வதி, ஸ்ரீ ஞானாம்பிகை அன்னையர் இப்படி மூவரும் கொற்கை ஸ்ரீ பிரம்மஞானபுரீஸ்வரரையும் ராப்பட்டீஸ்வரம் ஸ்ரீ ஞான வித்யா தட்சிணாமூர்த்தியையும் நேரடியாகவே ஒன்றாக இணைந்து வழிபடும் அதி வித்யாசக்தி மிகும் நாளாக இது உள்ளது. இப்படிப்பட்ட நாளில் கண்டிப்பாக இத்தகைய வித்யாசக்தி ஸ்தலங்களில் பிள்ளைகளுடன் நீங்கள் வழிபடுவதை வைராக்கியமாக கொண்டால் திக்கு வாய் பேச்சே வராமல் இருப்பது, நல் ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது, முரட்டுத்தனங்கள் நீங்கி குழந்தைகள் அருமையாக பச்சிளம் குழந்தையாக உங்களுக்கு குழந்தை குழந்தையாக சர்வ ஞானங்களையும் வித்தைகளையும் அடைய இப்பொழுதே நீங்கள் தயாராகுங்கள். நாம் இன்னம்பூருக்கு செல்வதற்கு முன்பாக அயக்ரீவர் மொத்தம் எத்தனை பேர்? அயக்ரீவருக்கும் முதலில் அவர்களுக்கெல்லாம் தலைவர் யார் என்பதை பகுதி 2இல் பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளால் அருணாச்சலா.